நிறைய பேர் பிரயாணம் பண்ணிட்டே இருந்தாங்களாம். இதில் என்ன புரியுதுன்னு சொல்லலாம். பிரயாணம் பண்ணிட்டே இருக்கும்போது அந்த கப்பல் வந்து ஓவர் லோட் ஆகிட்டு இருக்குது. லோட் ஆனதுன்னா என்ன சொல்றாரு அந்த கப்பல் மாலுமி என்ன சொல்றாரு, யாராவது ஒரு மூணு பேர் இறங்கிட்டீங்கன்னா இருக்கிறவங்களாவது காப்பாற்றலாம், இல்லைன்னா வந்து எல்லாருமே உயிர் போகிற மாதிரி நிலமாயிடும் சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்களே ஒரு முடிவுக்கு வர்றாங்க. வந்துட்டு என்ன பண்ணுறாரு, அதில் வந்து மூன்று மதத்தவர், இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன். கேட்குதுங்களா? ஆ சரி, ஏன்னா கதை சொல்லும்போது ஊ கொட்டணும்ல, அதுக்காக. அப்புறம் அதில் மூணு மதத்தவரை பிளான் பண்ணி முதல்ல முஸ்லீம்காரர் வந்து என்ன சொல்கிறாரு, அரே ஹல்லான்னு சொல்லிட்டு அவர் கையை அவருடைய கடவுளை கும்பிட்டுட்டு கடலை குச்சிறாரு. அதுக்கப்புறம் கிறிஸ்டின் கிறிஸ்துவர் என்ன சொல்கிறாரு, இயேசுவேன்னு சொல்லி இயேசுப்பான்னு சொல்லிட்டு அவர் குச்சிறாரு. நம்ம ஹிந்துக்காரங்களாம் ரொம்ப உஷார் இல்லை. அவர் என்ன பண்ணுறாரு, என்னடா அது ரெண்டு பேரும் குதிச்சிட்டாங்களே, நம்ம வேற குதிக்கணுமே, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாரு. யோசிச்ச உடனே கூப்பிட கடவுளை கூப்பிடுறாரு. முரு ஒருத்தர் அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு கடவுள், நமக்கு தான் இருக்கிறாங்களா நிறைய கடவுளை, நிறைய பேர் வந்து காப்பாற்றுவாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, முருகா, விநாயகா, ஈஸ்வரா, மாரியம்மா, மாரியாத்தா, காளியாத்தா எல்லாத்தாவையும் கூப்பிடுறாரு. அவரு கூப்பிட்டு உடனே எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. நின்று உடனே யோசிக்கிறாங்க. ஏன் முருகர் யோசிக்கிறார், ஓ ஓ நம்ம அண்ணன் இருக்கிறாரு, அவர் காப்பாத்தாரு சொல்லி இவரு போயிடுறாரு. அவர் என்ன நினைக்கிறாரு, நமக்கு மேல எல்லாம் இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாரு, ஈஸ்வரன் இருக்கிறாரு, அவரு போயிடுறாரு. அதுக்கப்புறம் நமக்கு மேல தங்கச்சிங்க, அக்கா தங்கச்சிங்களா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு காளியாத்தா மாரியாத்தா காப்பாத்துன்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்களும் போயிடுறாங்க. கடைசியா என்ன பண்ணாங்க, எல்லா சாமியும் போயிடுச்சு. போயிட்டு பிறகு என்ன பண்றாரு, யாரும் வரல. இருந்தாலும் அவர் வந்து அவருடைய யோசனை விடுவாரா? கடைசியா என்ன பண்றாரு, முருகான்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க பக்கத்துல இருக்கிற தூக்கி போட்டுறாரு கடல்ல. அப்பவும் எஸ்கேப் ஆயிட்டாரு நம்ம ஆளுங்க. எப்பவுமே நம்ம எல்லாம்.